நமஸ்தே பிரிய Amma Bhagavan சரணம். கடந்த மாதம் அக்டோபரில் எனக்கு ஒரு அற்புதம் நடந்தது. எனது பழைய காரை விற்று புதிய காரை வாங்க விரும்பினேன். பழைய கார் விற்கப்பட்டு வாங்கியவரின் பெயருக்கு உரிமை மாற்றப்பட்டது. ஆனால் கார் வாங்கியவரிடமிருந்து நான் பணத்தை பெறவில்லை. புதிய காரை வாங்குவதற்கு கடனுக்கு விண்ணப்பித்தேன். ஆனால் அனைத்து சம்பிரதாயங்களையும் முடித்த பிறகும் மூன்று வங்கிகள் எனது கடன் விண்ணப்பத்தை நிராகரித்தன. நான் ஸ்ரீ அம்மா பகவானின் ஸ்ரீ மூர்த்தியின் முன் அமர்ந்து வங்கியிலிருந்து கடனுக்கான அனுமதியைப் பெற எனக்கு உதவுமாறு தீவிரமாக பிரார்த்தனை செய்தேன். விரைவில் எனது பழைய காருக்கான கட்டணத்தை நான் பெற்றேன். மேலும் ஆண்டவர் எனக்கு ஒரு நண்பரை நினைவுபடுத்தினார். அவர் தேசிய வங்கியில் மேலாளராக பணிபுரிகிறார். நான் அவரை போனில் அழைத்தேன். ஒரே நாளில் எனது கார் கடன் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எனது கருணாமூர்த்தி Amma Bhagavan ஒரே நாளில் புதிய காரை பெறுவது மட்டுமல்லாமல் விற்கப்பட்ட காருக்கு பணம் பெறுவதையும் சாத்தியமாக்கினார். ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாதா அற்புத பிரதாதா ஸ்ரீ அம்மா பகவானுக்கு ஜெய். சோம்பால் ராணா, யமுனா நகர், ஹரியானா.